குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகர் இருப்பார் அப்படிங்கிறது போல் இன்றைக்கி நான் வந்திருக்க இடம் தான் குமரகுன்றம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரம் பக்கத்தில் குரோம்பேட்டை டு ஹஸ்தினாபுரம் போகிற வழியில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இது சின்ன ஒரு குன்றின் மேலே அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இடத்துக்கே வந்து குமரகுன்றம் அப்படிங்கிற பேரும் ஏற்பட்டுச்சு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகரை தரிசனம் பண்ணிங்க அப்படின்னா சுவாமிமலை முருகரை தரிசனம் பண்ண பலன் வந்து இந்த கோவிலில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் இருக்க முருகர் பார்த்திங்கன்னா பால வடிவில் காட்சி தராரு. அதனால தான் இந்த கோவிலுக்கே பார்த்திங்கன்னா பாலசுப்ரமணிய சுவாமி அப்படிங்கிற பேரும் ஏற்பட்டுச்சு. இந்த கோவில் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன மலை குன்றாக தான் இருந்திருக்கு. அந்த மலைப்பகுதியை வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து தூய்மை செய்யும்போது அவங்களுடைய கண்ணில் வந்து ஒரு வேல் வந்து தென்பட்டிருக்கு. உடனே அதை ஊர் மக்கள் முன்னிலையில் அதை எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு இடத்துல பிரதிஷ்டை செய்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வணங்கிட்டு வராங்க. அப்படி வணங்கிட்டு வர சமயத்தில் காஞ்சி மகா பெரியவா வந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடிய வேலை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வராங்க. வந்திருந்தப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, முருகருக்கு வந்து ஒரு ஆலயம் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முயற்சியால் தான் இந்த கோவில் பார்த்திங்கன்னா எழுப்பப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய முருகர் வந்து குன்றின் மேலே நின்ற கோலத்தில் வந்து நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகரை வந்து 1979ஆம் ஆண்டு பிரதிஷ்டை செஞ்சு கும்பாபிஷேகமும் இந்த கோயிலில் நடத்தி அன்னையிலேருந்து இதுவரை வந்து வணங்கிட்டு வராங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தை கிருத்திகை, ஆடி கிருத்திகைலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக கொண்டாடிட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, சஷ்டியும் வந்து இங்கே வந்து விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய முருகருடைய வாகனமாக யானையை வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா முருகருக்கும் தேவயானைக்கும் கல்யாணம் நடக்கும்போது இந்திரர் வந்து அவங்களுக்கு வந்து யானையை வந்து பரிசாக கொடுத்ததுனால இங்கே இருக்கக்கூடிய முருகருடைய வாகனம் யானை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு உள்ளே நுழையும் போதே பார்த்திங்கன்னா வலது இடது பக்கத்தில் முழுமுதற் கடவுளாகிய விநாயகருக்கான தனி சன்னதியும் முருகப்பெருமானுக்கு தனி சன்னதியும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவக்கிரகங்கள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஜெயமங்கள காளியும் இங்கே இருக்காங்க. 120 படிக்கட்டுகளை கொண்ட இந்த ஆலயத்தில் வந்து பாதி படிக்கட்டுகளை நம்ம ஏறி வரும்போதே பார்த்திங்கன்னா இடது பக்கத்தில் வந்து மீனாட்சி சோமசுந்தரருக்கான ஆலயமும் எழுந்தருளியிருக்கு. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சர்வேஸ்வரர் வந்து பாதி மனித வடிவத்திலையும் பாதி மிருக வடிவத்திலையும் காட்சி கொடுக்குறாரு. அவருடைய வலப்பக்க இருக்கையில் பிரத்யங்கரா தேவியும் இடப்பக்க இருக்கையில் சூழ்னி தேவியும் இருக்காங்க. அவருடைய மடியில் நரசிம்மரை சாந்தப்படுத்தக்கூடிய கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா தென்புறத்தில் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ நடராஜர் வந்து கால் மாறி ஆடும் கோலத்தில் நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. இவங்களெல்லாம் தரிசிச்சுட்டு மேலே வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய முருகர் வந்து நின்ற கோலத்தில் நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க.